இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு சக்கரை, சீனி, உப்பு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த கண்டெய்னர் உங்களுக்கு மெல்ட் ஆகாது. மெல்ட் ஆகாமல் அது பாட்டுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பாட்டில். நீங்கள் டூர் எங்கேயாவது வெளியே போனீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டிலை கொண்டு போய்க்கலாம். இது வந்து மறையோடு இருக்காது, ஒழுகாது உங்களுக்கு வந்து. இது வந்து நேச்சுரல் வாட்டர் பாட்டில். இது வந்து வீட்டில் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும், வெளியில் எங்கேயும் கொண்டு போக முடியாது. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி ஐட்டங்கள் போட்டு வச்சுக்கிறது சார். இத்து போகாத அந்த இது அழுக்கு பிடிக்காம டஸ்ட் இல்லாமல் போட்டு வச்சுக்கிறதுக்காக. இது வந்து சின்ன டீ கப்பு சார். குழந்தைங்களுக்கு வந்து கை சுடாமல், எவ்வளோ சூடாக ஊற்றினாலும் கை சுடாது உங்களுக்கு, நல்லாயிருக்கும் பிடிச்சி குடிக்கிறதுக்கு. மூங்கில் ப்ரெஷ்ஷு சார், ரொம்ப சாஃப்டானது. குழந்தைங்க 2 வயசு குழந்தைங்க 3 வயசு குழந்தை வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ண கொடுக்கலாம். ரொம்ப சாஃப்டானது, நல்லாயிருக்கும் சார் யூஸ் பண்ணுறதுக்கு. யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம்.